நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கம் சார்பாக திருவண்ணாமலை மாவட்டம் வட்டார ஆர்டிஓ போக்குவரத்து அலுவலர்களிடம் சொந்த பயன்பாட்டு வாகனங்களை தடை செய்ய கோரி ஆட்டோமீட்டர் கட்டணம் உயர்வு மற்றும் பைக் டாக்ஸியை தடை செய்ய வேண்டும், ஓலா, ஊபர், போர்ட்டர் நிறுவனங்களை முறைப்படுத்தி கால் டாக்ஸிகளுக்கு உரிய கட்டணம் நிர்ணயம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கை மனு அளித்தனர். இந்நிகழ்வில் விநாயகமூர்த்தி, செங்கம் ஜேசுதாஸ், லட்சுமணன், முருகன், தாஸ், அகமது அனீஸ், காணிக்கை ராஜ், வேலாயுதம், தணிகாச்சலம், பூங்காவனம், சக்திவேல், விநாயகம் மற்றும் தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இப்போ நாங்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் போக்குவரத்து அதிகாரியை பார்த்து எங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப மோசமாக போயிருக்கு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த சொந்த வண்டியை வாடகைக்கு ஓட்டுறாங்க. இதனால் வந்து எங்கள் ஓட்டுநருடைய மொத்த வா வாழ்வாதாரமும் ரொம்ப மோசமாக போயிருக்கு. அது இல்லாமல் திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு சமீப காலமாக இந்த பைக் டாக்ஸின்னு சொல்லி ஒன்று விளம்பரம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சில விஷயங்களுக்காகவும், அதுக்கப்புறம் இந்த மேக்ஸி கேபோடைய விஷயத்துக்காகவும் நாங்கள் வந்து இப்போது போக்குவரத்து அதிகாரியை பார்த்து எங்களுடைய பிரச்சனைக்காக ஒரு மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். அதுக்காக தான் இந்த இத்தனை பேர் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எங்களுடைய இந்த என்ன டேக்ஸு போட்டாலும், அரசாங்கம் எங்களுக்கு என்ன டேக்ஸு போட்டாலும், அரசாங்கம் எங்களுக்கு என்ன இன்சூரன்ஸு போட்டாலும், எல்லா விஷயத்துக்கும் நாங்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு நாங்கள் எல்லாத்தையுமே உபயோகம் பண்ணி அதை பண்ணிட்டு வரோம். ஆனால் இந்த ஒரு சொந்த வண்டி வாகனத்தை வாடகைக்கு ஓட்டுறத இது வரைக்கும் யாருமே அதை கண்டுகொள்கிறது இல்லைங்க. யாருமே அதுக்கான எந்த ஸ்டெப்பும் எடுக்கிறது இல்லைங்க. நாங்களும் பல முறை மனு கொடுத்து பார்த்துட்டோம். பல முறை நாங்கள் எல்லா விஷயம் செஞ்சு பார்த்துட்டோம். எங்களுடைய வாழ்வாதாரத்தை மிகவும் ச மோசமாக இருக்குது. அதனால் இதை பார்க்கக்கூடிய அதிகாரிகள், அமைச்சர் பெருமக்கள் எல்லாருமே வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை சிறக்கிறதுக்குள்ள வழியை பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்பில் தான் நிறைய வ- வருமானம் வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி ஓடக்கூடிய அத்தனை வண்டியும் டேக்ஸ் கட்டிடுச்சுன்னா, ஓன் போலாக ஓட்டக்கூடிய அத்தனை வண்டியும் டேக்ஸு கட்டினா வ- ம- ச- ம- ம- இந்த ஒயின் ஷாப்பில் வரக்கூடிய வ வருமானத்தை விட டபுள் மடங்கு சேர்ந்து வருங்க. இதெல்லாம் கொஞ்சம் அதிகாரிங்க பார்த்து எங்கள் வாழ்வாதாரத்தை சிறக்கும்படி செய்யும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆஹ் எங்களுடைய சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் உரிமைக்குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கம், திருவண்ணாமலை மாவட்டம். என்னுடைய பெயர் தாஸ். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் ஐந்து மாவட்டங்களின் மண்டல நிர்வாகி விநாயகமூர்த்தி. இன்றைக்கு வட்டார போக்குவரத்து அலுவலரை சந்தித்து உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் சார்பாக பெருந்திரள் மனு என்பது கொடுத்துள்ளோம். இந்த பெருந்திரள் மனுவின் முக்கியத்துவம் என்னவென்றால், சமீப காலமாக தமிழகத்தில் பைக் டாக்ஸி மற்றும் சொந்த பயன்பாட்டுக்கு ஆகிய கார்களை வாடகைக்கு இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் ஓட்டுநர்களாகிய நாங்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளோம். இதனை கட்டுப்படுத்த வேண்டும். ஓட்டுநர் சமுதாயத்தின் விடிவெள்ளியாக தமிழ்நாடு அரசு விளங்க வேண்டும். இதேபோல் தொடர்ந்து பைக் டாக்ஸி மற்றும் சொந்த பயன்பாட்டு வாகனங்களாகிய கார்களை இயக்கினார்கள் என்றால் ஓட்டுநராகிய அனைவரும் எங்களுடைய வாகனங்களை நாங்கள் கொண்டு வந்து ஒப்படைக்கப் போகின்றோம். அல்லது எங்களுடைய வாகனங்களை ஓன் போர்டாக மாற்றி கொடுக்கும்படி தமிழக அரசிற்கு எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்துகின்றோம். அது மட்டுமின்றி இதே நிலை தொடர்ந்தால் உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கம் தமிழ்நாடு முழுவதிலும் மிகப்பெரிய போராட்டத்தை கொண்டு வரும் என்பதனை தமிழ்நாடு அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். போக்குவரத்து துறை என்பது மிகவும் மெத்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எத்தனையோ இடங்களில் எத்தனையோ தருணங்களில் டூ வீலர் ஓட்டி வந்து பார்த்திங்கன்னா பைக் டாக்ஸி ஓட்டி நிறைய விபத்துகள் நடக்குது. தமிழ்நாட்டில் தினம் தினம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனாலுமே அதை வந்து கட்டுப்படுத்த முடியல. சமீப காலமாக ரேபிடோ பைக் டாக்ஸி என்பது வந்து தலைவிரித்து சென்னையிலிருந்து இப்போ திருவண்ணாமலையை நோக்கியும் வந்திருக்கு. எங்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்குது. எங்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய பணியை தமிழக அரசு செய்ய வேண்டும் என்று உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். விநாயகமூர்த்தி.